ஒரு ரூபாய்க்கு பிரியாணி, ஏழை மக்கள் அனைவரும் உணவருந்த கோவையில் அசத்திய வயல் ரெஸ்டாரண்ட். கோவை விளாங்குறிச்சி ரோடு அருகே அமைந்துள்ளது வயல் மல்டி குஷன் ரெஸ்டாரண்ட். இங்கு புத்தாண்டை முன்னிட்டு ஏழை மக்கள் அனைவரும் உணவு அருந்தும் வகையில் ஒரு ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இதுகுறித்து அதன் உரிமையாளர் சூர்யா கூறுகையில், வயல் மல்டி குசன் ரெஸ்டாரண்டில் Indian, South Indian, Chinese, Arabian உணவுகள் நானூறுக்கும் அதிகமான வகையில் தனித்துவமான ருசியில் கிடைக்கின்றன. இங்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு பத்து சதவீதம் சிறப்பு சலுகை வழங்குகிறது. இந்த புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு ஏழை மக்கள் அனைவரும் உணவு அருந்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒரு ரூபாயில் சிக்கன் பிரியாணி சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வழங்கப்பட்டது. இதன் மூலம் தன்னால் முடிந்த ஒரு சிறிய உதவியை ஏழை மக்களுக்கு வழங்கியுள்ளேன் என்றார்.
என்னோட நேம் வந்து சூர்யா, வயல் ரெஸ்டாரண்ட்டோட எம்டி. இந்த வயல் ரெஸ்டாரண்ட் விளாங்குறிச்சி மெயின் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. எஸ்டர்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபஸ்ட் நைட் ஈவெண்ட்டு நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். குழந்தைங்க ப்ளஸ் ஃபேமிலிஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க. இன்றைக்கி நியூ இயர் அப்படிங்கிறதுக்காக ஆஃபரில் பிரியாணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு ரூபா பிரியாணி எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் this இந்த ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் ஃபோர் ஹண்ட்ரட் மெனூஸில் மல்டி குசன் ரெஸ்டாரண்ட்டு நடந்துகிட்ருக்கு. Arabian, Indian, South Indian, Chinese எல்லா டைப் ஆஃப் ஃபுட்டுமே இங்கே அவைலபிலிட்டி இருக்குது. நம்ம பொங்கல் வரைக்கும் ஃப்ளாட் டென் பர்சன்டேஜ் நம்ம எல்லா ஃபுட்டுக்குமே ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணிகிட்ருக்கோம். Thank you.